நான் JackieSekar, Kadhaippom Vaa சேனலுக்காக. ரைட், இந்த எபிசோட நம்ம பார்க்க போகிறது டி நகர் பத்மா, தூய்மை பணியாளர் பத்மா இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார். அது ஏன், எதனால் அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். விரிவான ஒரு பார்வைக்கு stay tuned with us. Bigg Boss season 9 Tamil முடிஞ்சிருச்சு. நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் கதைப்போமா சேனலுக்கு வந்திருக்கேன். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, என்னை பொறுத்தவரையும் அது ரொம்ப தப்பாகவே நான் பார்க்குறேன். அது அந்த விஷயத்தை நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். நாம் வந்து நேரத்தை சரியாக பகுப்பாய்ந்து வச்சுருந்தோம்னா தேவையில்லாத விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தாமல் கான்சன்ட்ரேஷனாக ஒரு சில விஷயங்களை செஞ்சே முடிக்கணும்னு நம்ம இருந்தோம்னா நேரம் வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாதுன்றது எனக்கு புரியுது. அடுத்த வருடங்கள் இதே மாதிரி வந்து ஒரு விஷயங்கள் இருந்தாலும் கூட, ஐ மீன் பிக் பாஸ்லாம் இருந்தாலும் கூட, கதைப்போமா சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோக்கள் வரும் அப்படின்றது நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறது நேரம் இல்லைன்னு கிடையவே கிடையாது. நீங்கள் அதுக்கு ப்ரியாரிட்டி நம்ம கொடுக்கலன்றதான் அர்த்தம். ஸோ இந்த சேனல் நான் கொடுக்கல அப்படின்றது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுக்காக என்னை மன்னிச்சுக்காங்க. திரும்ப தொடருவோம். ஓகே, எந்த ஒரு என்ன சொல்கிறது சப்பக்கட்டும் இல்லாமல் தொடருவோம். ரைட், ரொம்ப நாள் கழித்து ஒரு விஷயத்தை பேச வந்திருக்கோம். அப்போ அது நல்ல விஷயமா இருக்கணும், அது கொண்டாடப்பட வேண்டிய விஷயமா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்கள் அம்மா ஜெயலட்சுமி அடிக்கடி சொல்லுவாங்க, நல்ல விஷயங்களை தொடர்ந்து பாராட்டினால் இன்னும் நிறைய நல்லது நடக்கும் அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். எதுனா பத்மாவுடைய செயலை அது வந்து ஒரு செய்தியாக அந்த மனநிலையை உங்ககிட்ட போய் அதை சேர்க்கும்போது அது என்ன ஆகும்னா இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்ட்டு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பஸ் டிரைவர் வந்து கண் முழிச்சு நம்மளை வந்து உயிரோடு எடுத்துன்னு போயிட்டு எந்த சேதமும் இல்லாமல் ஒரு டெஸ்டினேஷனில் எடுத்து போய் சேர்க்கும்போது காலைல இறங்கும்போது அவருக்கு ஒரு நன்றி சொல்கிறது என்ன ஆகிட போகுது? ஒரு ட்ரெயினை விட்டு இறங்கி போகிறோம், போகும்போது அந்த லோக்கோ பைலட்டுக்கு வந்து ஒரு thanks சொல்கிறதுலையும், இறங்கும்போது ஒரு ஆட்டோ டிரைவருக்கு thanks சொல்கிறதுலையும் ஒன்றும் குறைஞ்சி போயிட போகிறதில்ல. ஆனால் அதெல்லாமே அவங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து தொடர்ந்து நம்மளுடைய எல்லா வீடியோக்களையும் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் ஒரு நல்ல விஷயத்தை இட்டு வந்து திரும்ப இந்த கதைப்போமா சேனலில் வந்து இதை வந்து பேசணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சப்ஜெக்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன் நான். ரைட், டி நகரில் பத்மா அவங்க வந்து ஒரு தூய்மை பணியாளர். அவங்க வந்து தூய்மை பணி செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு டப்பாவை எடுக்கிறாங்க. இது ஒரு சாப்பாடு டப்பா மாதிரி ஒரு டப்பா இருக்குது. அந்த டப்பாவை எடுக்கிறாங்க. இந்த தூய்மை பணியாளர் அப்படின்னும் பொழுது நான் டக்குன்னு இந்த இடத்துக்கு வரேன். இது யூகே மாதிரியான இடங்கள்ல தூய்மை பணியாளராக இருக்கும்போது ஃபுல் க்ளவுஸு என்ன பக்கவாக ஒரு விஷயம் பண்ணுவாங்க அவங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து எங்கள் வீட்டில் வந்து இது வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சு. வந்தவர் இந்த முட்டிக்கு வந்து ஒரு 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 பவுச்சு. ஏன்னா முட்டி போட்டால் முட்டி வலி எவ்வளோ நேரம் வலிக்கும், முட்டி வலிக்கும் இல்லை. ஆனால் நம்ம ஊரில் வந்து அப்படி கிடையவே கிடையாது. இந்த மாதிரியான உபகரணங்களோட தான் இங்கே எல்லாமே வேலை செய்வாங்க. அது மட்டும் கிடையாது, குப்பை கூடையில் என்ன போடணுமோ அதை மட்டும்தான் அவங்க போடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பால் கேன் இருக்குது. இந்த பால் கேன் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதை நம்ம ஊராக இருந்தால் என்ன பண்ணுவோம், அதில் வந்து கொஞ்சம் பால் இருக்கும், ஊருக்கு போகும்போது அது வந்து ஊசடிச்சு போயிருக்கும், அதை அப்படியே எடுத்துன்னு போய்ட்டு அதில் பால் கேனோட எடுத்து போய் போடுவோம். அங்கே போடக்கூடாது. பால் கேனை எடுத்து ஃபுல்லாக அந்த அதாவது ஊசடித்த பால் இருக்குல்ல, அதை ஊற்றிட்டு அந்த பால் கேனை எடுத்து கழுவி அப்புறம் மூடி போட்டு அழுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிளாஸ்டிக் டின்னு can அந்த மாதிரி இருக்க இடத்துல அதை போடணும். புரியுதுங்களா? இப்படி தான் யூகேயில் குப்பை தொட்டியில் குப்பையை போடுறாங்க. அப்படி நீங்கள் போடலைன்னா பக்கத்து வீட்டுக்காரன் வந்து பிடிச்சி கேட்குறான். ஏனென்றால் இதுதான் நகரத்தை நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கிற விஷயம். ஆனால் இப்போ வந்து நம்ம ராமேஸ்வரத்துலேயே வந்து எந்த சங்கி ஆரம்பிச்சான்னு தெரியல, எல்லாம் சட்டையை கட்டி கடலில் போட்டுட்ருக்கானுங்க. இந்த மாதிரி அசுத்தம் செய்கிறதுல மதத்துக்கு பின்னாலையும் சாமிக்கு பின்னாடியும் அசுத்தம் செய்கிறதுல நம்மளை மாதிரி ஒரு ஆளே இருக்க முடியாது. ஊரில் இருக்கிற ஆறுக்கெல்லாம் வந்து பொம்பளை பேரை வச்சுட்டு அதை நாஸ்தி பண்ணுறதும் அதை வந்து காலி பண்ணுறதும் தான் நம்மளுடைய வேலை. இந்த சப்ஜெக்ட் எங்கேயோ போகுது. நம்ம திரும்ப டி நகர் பத்மாவுக்கு வருவோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்து பார்க்குறாங்க, 45 சவரன் நகை இருக்குது. உடனே அவங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவர் ஆட்டோ ஓட்டுநர், அவர் வராரு. அவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. உடனே அவங்க பாண்டி பஜார் காவல் நிலையத்தில் போய் அந்த நகையை கொடுக்குறாங்க. போலீஸ்காரங்க எடுத்து அதை வைக்கும்போதே நகை நிறைய இருக்குது. 45 சவரன்றது வந்து இன்றைக்கி வந்து அரை கோடி மதிப்பு. ஓகேவா? ஸோ உரியவர் வந்து ரமேஷ், அவர் வந்து நகையெல்லாம் வாங்கி விற்கிறவர். ஓகே, அவர் வந்து இந்த பணத்தை விட்டதும், ஐ மீன் இந்த நகையை விட்டதும் அதை வந்து கண்டுபிடிச்சி எடுத்துன்னு போய் கொடுத்ததும் என்ன டக்குன்னு வந்து கண்கலங்கி அவர் வந்து கதற ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இப்படி யோசிச்சு பாருங்க, எடுத்து அரை கோடி அவரே நகையை வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறவர், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கிறவக்கான ஒரு விஷயமா இருக்கும்போது இது நடந்ததுன்னா யோசிச்சு பாருங்க. இந்த செயல் வந்து காவல்துறையினராலும் பொதுமக்களாலும் பாராட்டப்படுது, பத்திரிகை செய்தியாக வருகின்றது. லலிதா ஜுவல்லரி ஓனர் இருக்கார்ல, அவர் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே கூப்பிட்டு வீட்டில் உட்கார வச்சு விருந்து கொடுத்து பாராட்டி அனுப்புகிறார். யோசிச்சு பாருங்க. அதுவும் வந்து டி நகரில் தான் லலிதா ஜுவல்லரி இருக்குது. அவங்க தூய்மை பணியாளர் அந்த ஏரியாவில் இருக்காங்க. இந்த செயல் இருக்குல்ல, இதை ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு சாமிக்கு எடுத்துன்னு போயிட்டு இப்போ 20 கோடி 40 கோடிலாம் போடுறீங்களே, உங்கள் ஏரியாவில் உங்கள் அசுத்தங்களை சுத்தம் பண்ணுறதுக்கான ஒரு ஆளாக ஒருத்தவங்க இருக்கும்போது அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் வந்து ஒரு மூட்டை அரிசி வாங்கி கொடுத்துருப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒரு இது எல்லாமே வந்து என்னென்னா ஒரு விஷயத்தை நன்றாக செய்ய வைக்கிறதுக்கான இதெல்லாம் யுக்தி. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு மனுஷனை, சக மனுஷனை பாராட்டுறீங்க, அவனுடைய நல்ல விஷயத்தை பாராட்டுற அதே நேரத்தில் எனக்காக இந்த விஷயம் நீ செய்கிறல்ல, இந்தா உனக்கு நீ இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஒன்றும் இல்லை, நாலுங்கிழமைக்கு ஒரு புடவை, ஒரு மூட்டை அரிசி, இதை வாங்கி கொடுத்தாலே போதும், அவங்கள வந்து பாராட்டுறதுக்கான விஷயங்களாக இருக்கும். ஓகேவா? இது ஒன்று. இந்த செயல் வந்து பாராட்டப்படுது. ரோட்டில் போகிறவங்க வர்றவங்க எல்லாமே கொண்டாடுறாங்க. தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுன்னா, டக்குன்னு அவங்கள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கூப்பிட்டு, தலைமை செயலகத்தை கூப்பிட்டு, கணவன் மனைவி ரெண்டு பேருமே கூப்பிட்டு, உங்களுக்கு எல்லா உதவிகளும் நாங்கள் செய்கிறோம், 1 லட்ச ரூபா பிடிங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த பத்மா சொல்கிறாங்க, 5 10க்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க நாங்கள் திடீர்னு எங்கள் முதல்வர் வந்து எங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, அவங்க சொன்ன விஷயம் இதில் முக்கியமான விஷயம் தான், காலை மாலை இரவு சாப்பாடு கொடுக்குறாங்க தூய்மை பணியாளர்களுக்கு. காலை அக்டோபர்லேயே இதை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. காலை மதியம் இரவு சாப்பாடு வந்து தூய்மை பணியாளர்களுக்கு டின்னில் சாப்பாடு கொடுக்குறாங்க. போய் அவங்க அங்கே அந்தந்த இடத்துல சாப்பிடணும். அந்த மாதிரி விஷயத்தை வந்து தமிழக அரசு வந்து சென்னையில் ஆரம்பித்து படிப்படியாக மாநிலங்களை எல்லா தூய்மை பணியாளர்களுக்கும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்துறதுக்கான விஷயத்தை பண்ணுறது தான் அவங்க சொன்னாங்க. எங்களுக்கு முதல்வர் எங்களுக்கு சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. இதுதான் நான் திராவிட மாடல் அரசுன்றேன். ஒன்றும் இல்லை, இப்போ ரீசெண்டாக வந்து இந்த கிண்டி கலைஞர் ஹாஸ்பிட்டலையும் எய்ம்ஸ் டெல்லி ஹாஸ்பிட்டலையும் ஒரு பொண்ணு வந்து வீடியோ எடுத்து போட்டு வச்சிருந்து, ஒன்றும் இல்லை, ஒரு வடமாநில இளைஞர் வந்து இந்த கிண்டி ஹாஸ்பிட்டலை வந்து எடுத்து போட்டு எவ்வளோ சுத்தமாக இருக்குன்ட்டும், அதே நேரத்தில் டெல்லி எய்ம்ஸை பார்க்கும்போது எல்லாம் வெளியில் குளிரில் ரோட்டில் படுத்துன்னு கிடக்குதுங்க. இப்போ இதே தான் வந்து நம்ம கண்ணகி சிலைக்கிட்ட வந்து ரோட்டில் எல்லாருமே படுத்துட்டு இருக்காங்கன்ட்டு அதுக்கு வந்து இப்போ ஷெட்டு கட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு 200 பேர் வந்து அந்த மழையெல்லாம் பெஞ்சுன்னா அவங்க எங்கே ஓடுவாங்க? ஸோ அதனால் அந்த மாதிரியான ஒரு இடத்த வந்து கட்டி எல்லாம் ஃபேன்லாம் போட்டு நல்லா கடற்கரை கிட்ட வந்து கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்னென்னா கஷ்டப்படுற மக்களுக்கு செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் இதை செய்ய முடியும். ஆனால் நான் படிப்பே கொடுக்க மாட்டேன், நீலாம் படித்தா எனக்கு கேள்வி கேட்பன்னு வச்சுட்டு இருக்கிற ஒரு இடத்துல வந்து அதெல்லாம் சாத்தியம் இல்லை. அது அப்படி தான் இருக்கும். ஏனென்றால் ஒரு 10% பணக்காரர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் சொகுசாக இருப்பான். ஆனால் எல்லாருமே வளர்ந்தாலும் தான் நகரம் நாடு எல்லாமே சுத்தமாக இருக்கும். அதை தான் இங்கே திராவிட மாடல் அரசு அதை பண்ணிட்டு இருக்கா. அதனால தான் அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு வந்து காலை மாலை இரவு வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, முதல்வர் கொடுக்குறாங்க. நாங்கள் அதை வந்து நிறைய பேர் அதெல்லாம் அதான் தான் சொல்கிறேனே, எதை பாராட்டணுமோ அதை பாராட்ட மாட்டானுங்க. குறைகள் இருக்கா? இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. குறைகள் இல்லாமல் இருக்காது. ஏன்னா ஒரு 5 பேர் இருக்கிற குடும்பத்தில் ஏகப்பட்ட குறைகள் இருக்கும்போது 7 கோடி பேர் 8 கோடி பேர் இருக்கிற ஒரு ஊரில் எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? அந்த மாதிரி குறைகள்லாம் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. ஆனாலும் நல்ல விஷயங்களை என்னைக்கா நீங்கள் பாராட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அதனால தான் நம்ம இதெல்லாம் பேசுகிறோம். அப்போ இந்த பத்மாவுடைய இந்த செயல் வந்து பெரிய விஷயம்தான் என்னை பொறுத்தவரையிலும். ஏன்னா 45 பவுன் எடுத்துன்னு போய் கொடுத்தா இன்றைக்கி அரை கோடி. அழகாக ஒரு 4 ஃப்ளாட்டை வாங்கி ஊரில் போட்டோம்னா சூப்பராக செட்டில் ஆகிடலாம்லாம் நினைக்காம உடனே கணவருக்கு ஃபோன் பண்ணி அவர் வந்து அதை நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒப்படைச்சோம். இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா, அவங்களுடைய கணவரும் இது மாதிரி வந்து ஆட்டோ ஓட்டும் போது யாரோ 1 லட்சம் கொடுத்தாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுத்துறாரு. எதுங்க மற்றவங்க காசு, நம்மளுக்கு எதுங்க மற்றவங்க காசு? அது நிம்மதியாக தூங்க முடியாதுங்க. எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஒரு ரூபா நம்ம 10 ரூபா தலைச்சாலே நம்மளுக்கு வந்து மனசாராது. 1 லட்ச ரூபா தொலைச்சி போனால் அவன் என்ன, அவன் நிலைமை யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிற அந்த மனசு இருக்குல்ல. ஓகே, அதனால தான் இவரை வந்து இந்தியா அளவில் எல்லாருமே வந்து பத்மாவை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, ரஜினி ரசிகர் மன்றம் சார்பில் ஒரு 25,000க்கான காசோலையை பத்மா கிட்ட கொடுத்துருந்தாங்க அவங்களுடைய ரசிகர்கள். அவங்களுக்கும் Jackie TV, Jackie cinemas, Kadhaippom Vaa channel மூலமாக நம்மளுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். ஒருத்தவங்க 45 சவரன் 45 லட்சம் ஏறக்குறைய அரை கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு பொருள் எடுத்துன்னு போய் உரியவர்கிட்ட சேர்ப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அரை கோடிக்கு அதிபதி அவங்களை எந்த கேள்வியும் கேட்கவே முடியாது. ஆனால் நேர்மையாக அறத்தின்பால் நின்று எதிராளி எந்த அளவுக்கு மனசு கஷ்டப்படுவான்னு அந்த உறுத்தல்ல எடுத்துன்னு போய் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கான சிறப்புகளாக 1 லட்ச ரூபா முதல்வர் அவர்களும் ரஜினி ரசிகர் மன்ற சார்பில் 25,000மும் லலிதா ஜுவல்லரிலேருந்து பாராட்டுகளும் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல என்னுடைய நண்பர் கோபிநாத் அவர் வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை, இது ரிலேட்டடாக ஒரு விஷயத்த சொன்னார். அது என்னன்னா, மேலை நாடுகளில் வந்து ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அங்கே வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்காங்க இல்லையா, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவிகள்லாம் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து க்ரௌடு ஃபண்டிங் ஒரு விஷயத்தை வந்து பண்ணுவாங்க. அந்த அப்படி பண்ணால் அது வந்து 1 ரூபாயிலேருந்து லட்சம் கோடி வரையிலும் நீங்கள் கொடுக்கலாம். அந்த தொகையை இந்த எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒருத்தன் ஒரு பணியை செய்கிறான்ல, ஒரு விஷயத்தை செய்கிறான்ல, அவனுக்கு அந்த பணத்தை போய் சேர்ப்பாங்க. அது வந்து என்னென்னா, உதாரணத்துக்கு பத்மாவுக்கு நான் வந்து ஒரு 1000 ரூபா கொடுக்குறேன்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி நிறைய பேர் நினைப்பாங்க, ஆனால் செய்ய முடியாது, எப்படி கொடுக்குறதுன்னு தெரியாது, அட்ரஸ் அதெல்லாம் வந்து அந்த சோம்பேறித்தனம். பட்டு இந்த மாதிரி சில ஆப்புகள் மூலமாக இந்த பணத்தை வந்து கலெக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட உரியவர்கிட்ட சேர்க்கிற விஷயம் வந்து மேலை நாடுகளில் பிரபலம். அப்போ இந்த 45 லட்சம் மதிப்புள்ள பொருளை கொடுத்தாங்க இல்லையா, ஆனால் மற்றவங்கெல்லாம் இந்த செயலை பாராட்டி கொடுக்கும்போது 45 கோடி கூட வந்து நிற்கும். அப்போ அவங்களுடைய லைஃப் செட்டில் ஆகும். அவங்க ஒரு செஞ்ச ஒரு விஷயத்துக்கு பணமும் பேரும் புகழும் கிடைக்கும்போது இந்த விஷயம் இதை பார்க்குற எல்லாருக்குமே அது ஒரு விஷயமா மாறும், செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயமா மாறும். அந்த உரியவர்கிட்ட அதை சேர்க்கணுன்ற ஒரு பண்பு வளரும். இது மேலை நாடுகளில் உண்டு. இப்போ கூட வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து பாண்டி பீச், ஐ மீன் PONDI Bondi பீச்சில் அந்த துப்பாக்கி சூடு நடந்தபோது தன்னுடைய உயிரையே துச்சமாக மதித்து ஒரு துப்பாக்கி சூட்டை வந்து ஒருத்தர் வந்து பிடிச்சார். அவர் ஓகே, ஆனால் அவருக்கு வந்து என்னென்னா அந்த க்ரௌட் ஃபண்டிங்கில் வந்து ஏகப்பட்ட அமௌண்ட்டு வந்து மில்லியன் கணக்கில் வந்து பணம் சேர்ந்துருக்கு. அதை வந்து கொடுத்துருக்காங்க. அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். ஏன்னா உயிரை துச்சம் மதித்து ஒருத்தர் செய்கிற அந்த துப்பாக்கி சுட்டை அவர் தடுத்ததுனால ஒரு 25 உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும் போது அது எவ்வளோ பெரிய விஷயம்னும் போது அதுக்கு வந்து ஒரு க்ரௌட் ஃபண்டிங்கில் இவ்வளோ விஷயம் பண்ணுறாங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயம் தமிழ்நாட்டிலையும் நேர்மையான ஆப்புகள் மூலமாக இதை வச்சுட்டு பணம் சம்பாதிக்கும் நிறைய பேர் இருக்காங்க. ஓகேவா? அது வந்து ரொம்ப நேர்மையான ஒரு ஆள்கிட்ட நம்பிக்கையின் பேரில் ஒருத்தவங்க செய்கிறாங்க போது அதுக்கு ஒரு ட்ரஸ்ட்டோ இல்லை அதில் வந்து ஒரு 7-8 பேர் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயமா அது செய்யும்போது உரியவர்கள்கிட்ட அதை எட்டுமே செய்யலாம். இப்போ இதுக்கு ரிட்டையர்மெண்ட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுறோன்னு அதை செய்கிறவங்க செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், நேர்மையான ஆட்கள். ஏன்னா அது வந்து இன்னொருத்தனுடைய பொருள், அதை வந்து யாரோ ஒருத்தவன் கஷ்டப்பட்டு மேலே நாடில் சம்பாதிச்சு உள்நாட்டில் சம்பாதிச்சு அனுப்புகிற அந்த பொருள் ஒரு பைசா கூட நம்ம எடுத்துக்காம ஒரு உரியவர்கிட்ட போய் சேருன்ற மாதிரியான பரந்த எண்ணத்தோட நோக்கத்தோடு இருக்கவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது பத்மா மாதிரியான நேர்மையாளர்களுக்கு இன்னும் அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். ஓகேவா? ஸோ அவங்க வாழ்க்கை தரம் உயர்ந்தனா எவ்வளோ நாள் தான் ஒரு அவங்க புருஷன் ஆட்டோ ஓடிட்டு இருப்பார், அவங்க வந்து இன்னமும் வந்து குப்பை கூடிய பெருக்கிட்டு இருப்பாங்க சொல்லுங்கள். அந்த இடத்துக்கு வேற யாராவது வருவாங்க. ஆனால் அவங்க ஒரு சுபிட்சமான ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்றது தான் மேட்ரு. இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தவங்களும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து செய்வாங்க. அதை வந்து நம்ம ஊர்லேயும் செய்யணும்னு நண்பர் கோபிநாத் வந்து ஒரு பதிவே போட்டிருந்தார். அது உண்மையும் கூட. இப்போ 45 லட்சம் யாராவது ஒரு என்னைக்கா ஒரு நேரத்தில் அதை எடுத்திருந்தா அதை விட இப்படி எதுவுமே கொடுக்கும்போது அது என்னடா இது, அதுக்கு தான் இவ்வளோ பணம் வந்துட்டாடா, இத்தனை பேர் மக்களுடைய நட்பையும் அன்பையும் நம்ம சேமிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு மனுஷனுடைய அந்த தாட் ப்ராசஸை அது வந்து அப்படி யோசிக்க விடாமல் நல்ல விஷயமா யோசிக்கிறது இந்த மாதிரியான க்ரௌட் ஃபண்டிங்கும் ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதிரியான ஒரு க்ரௌட் ஃபண்டிங்கில் போகும்போது அவங்களுக்கு ஒரு 1.25 லட்சம் தான் இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி க்ரௌட் ஃபண்டிங்கை ஒன்று ஆரம்பித்து பத்மா மாதிரியான ஆளுக்கு போகும்போது ஒரு 50 லட்சம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு நல்ல வீட்டில் இருக்குமாண்ணா, ஒரு சொந்த ஆட்டோ, அவர் 2 ஆட்டோ எக்ஸ்ட்ரா வாங்கி அவரு வாடகைக்கு விட்டு சொல்லுங்கள், எல்லாம் ஒரே மாதிரியான செக்கு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கணும். இந்த மாதிரியான நேர்மையாளர்களுக்கு இந்த மாதிரி க்ரௌட் ஃபண்டிங் மூலமாகவும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற அந்த விஷயத்த இங்கே சொல்லும்போது இது இந்த வீடியோ மூலமாக யாராவது பார்த்து அதற்கு முன்னின்று அதை செய்யும் பொழுது அது ரொம்ப சிறப்பாக இருக்கும் போகும் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ பண்ணேன். டி நகர் பத்மாவுக்கும் அவருடைய கணவருக்கும் தமிழக அரசுக்கும் லலிதா ஜுவல்லரி அண்ட் ரஜினி ரசிகர்கள் அனைவருக்கும் ஜாக்கி சினிமாஸ், ஜாக்கி டிவி மற்றும் Kadhaippom Vaa சேனல் மூலமாக எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த க்ரௌட் ஃபண்டிங் விஷயம் வந்து நிறைய ஆப் இருந்தாலும் அது எல்லாமே மருத்துவ செலவுகளுக்கு தான் போகுது. என் பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி விஷயம் அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க இப்படி தான் போகுதோக்கோசரம் இது வந்து இந்த மாதிரியான தன்னலமற்ற சேவைகளை செய்யக்கூடியவர்களுக்கு அந்த அதுக்கான செயல்பாட்டுக்கான ஒரு வேல்யூவாக வந்து பணங்கள் போய் சேருதுன்னா அது இந்த இந்தியாவில் ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதை தான் நண்பர் கோபி சொன்னார். அந்த கருத்தை தான் நான் உள்வாங்கி இதை நான் உங்ககிட்ட இதை வந்து எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துருக்கேன். ஸோ எனிவே இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. இன்னும் பேர் சொல்லுங்க, நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறிடுவது உங்கள் JackieSekar. நன்றி, வணக்கம்.